ஹாய். இன்னைக்கு வந்து நம்ம என்ன டாபிக் பேச போறோம் அப்படின்னா, கேரளாவுல நடந்த ஒரு விஷயம். கேரளாவுல இப்போ ஒரு வாரமா, அதாவது பதினெட்டாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட இப்போ வர ஒரு விஷயம் வந்து செம வைரலா போயிட்டு இருக்கு. சோசியல் மீடியாவ தொறந்தாலே இத பத்தி நெறைய மீம்ஸ், நெறைய கமெண்ட்ஸ், இத நெறைய பேர் வந்து இந்த விஷயத்த வந்து ஏன் பண்றோம்? எதுக்கு பண்றோம்? அப்படின்னு தெரியாம இந்த விஷயத்த வந்து ட்ரோல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம். பஸ்ல நடந்த ஒரு விஷயம். அ நெறைய பேர் வந்து இந்த வீடியோ வந்து பார்த்திருப்பீங்க. இப்போ இந்த வீடியோ வந்து எடுத்து அத சோசியல் மீடியால ட்ரெண்ட் பண்ண அந்த ஒரு நபர வந்து அரெஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கான விசாரணை வந்து போயிட்டு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் வந்து காமனா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சோசியல் மீடியால நியாயம் வந்து கிடைக்காது. சோசியல் மீடியால வந்து இந்த மாரி விஷயங்கள்னால விழிப்புணர்வு மட்டும் தான் கிடைக்குமே தவிர, நியாயம் வந்து கண்டிப்பா கிடைக்காது. அதே மாரி விழிப்புணர்வுமே கிடைக்குமா அப்படின்னு கேட்டா சந்தேகம் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி எவ்வளவோ வீடியோஸ் வந்து இந்த மாரி சோசியல் மீடியால வந்து பண்ணியிருப்பாங்க. சோசியல் மீடியால வந்து இந்த ட்ரெண்டிங், நெறைய கமெண்ட்ஸ். அதே மாரி இந்த வீடியோவுக்கு கீழ பார்த்தீங்க அப்படின்னா, அந்த வீடியோ போட்டு கொஞ்ச நேரத்துல இருபது லட்சம் பேருக்கு மேல வந்து பார்த்திருக்காங்க. அதிலேயே சில பேர் வந்து ஜட்ஜ்மென்ட்டையும் அதிலேயே முடிச்சுட்டாங்க. ஓ! இவன் அப்படித்தான். இவன் அப்படியே தப்பு தப்பா நெறைய கமெண்ட்ஸ் போட்டு, போட்டு, போட்டு நல்லா இருந்த ஒரு மனுஷன ம்.
அதாவது இவ ஆ இவரு இவன் இப்படிதான்றது. அப்புறம் அந்த பொண்ணோட அவங்க வந்து இந்த இது இந்த மதத்துல சேர்ந்தவங்க. அத அப்படிலாம் வச்சு என்ன வந்துச்சு?
ம்.
அதான் நல்லா குடும்பத்த கலச்சு கும்மி அடிங்க.
நெகட்டிவ் கமெண்ட்.
நல்லதெல்லாம் வளர்த்து விடாதீங்க என்ன?
ம்.
கெட்டத நல்லா வளர்த்து விடுங்க. அதாவது கெட்டதுன்னா, அதுல என்ன முகாந்திரம் இருக்கு? அதுல உண்மை இருக்கா? பொய் இருக்கா? இதுல யார் சைடு தப்பு இருக்கு? இந்த அண்- இந்த லேடி மேல தப்பு இருக்கா? அந்த அண்ணா மேல தப்பு இருக்கா? எதுவுமே தெரியாத நல்லா கை இருக்கு, ஃபோன் இருக்கு, நல்லா வரைஞ்சு எழுதி தள்ளுங்க. குடும்பத்த கழிச்சுட்டு நல்லா கும்மி அடிச்சுட்டு பொட்டு வச்சுட்டு, ஆனா கடவுள் உங்களுக்கு தீர்ப்பு குடுப்பாரு. நீங்க போய் சேர்ற காலத்துல.
இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த நெகட்டிவ் கமெண்ட் எழுதுறவன் இப்ப எழுதிட்டு அடுத்த வீடியோவுக்கு நெகட்டிவ் கமெண்ட் எழுதுறதுக்கு போயிருவான். ஆனா, அந்த நெகட்டிவ் கமெண்ட்ட வந்து படிக்கும்போது, அந்த விஷயத்துல சம்மந்தப்பட்டவங்க எந்த அளவுக்கு மன உ உளைச்சல் ஆயிருந்தா, இந்த மாரி ஒரு தப்பான விஷயத்த எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத அவன் என்னைக்கு அவன் புரியறது? என்னைக்கு அவன் பேட் கமெண்ட் போடுறத நிறுத்துறது சொல்லுங்க? இந்த பேட் கமெண்ட் போடுறவன் என்னைக்காச்சும் உருப்படியா ஏதாச்சும் ஒரு வீடியோவுக்கு இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருப்பானா?
ஆண் பசங்க மட்டும் இல்ல, பொண் பசங்களும் போடுது, வயசானவங்களும் போடுறாங்க பேட் கமெண்ட்ஸ் எல்லாம்.
ம். இதுல வேற
இது வந்து ஒரு விளையாடா விளையாட்டா போச்சு ஜாலியா. அதாவது அடுத்த குடும்பத்த எட்டி பார்த்து நல்லா அதுல கும்மி அடிச்சு, அதுல நல்லா இருக்கு.
ம்.
கை தட்டி சிரிச்சு. ஆ ஆனா நல்லா மேல அனுப்பிடுறீங்க. என்னத்த என்னத்த பேசி உங்களுக்குலாம்.
அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பேட் கமெண்டால எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. பேட் கமெண்ட் போடுறத வந்து நிறுத்துங்க. அதேபோல சோசியல் மீடியால இந்த வீடியோ வந்து ட்ரெண்ட் பண்றதுனால எந்த ஒரு இதுவுமே கிடைக்க போறது கிடையாது. ஏன்னா, இந்த வீடியோ வந்து வைரல் ஆகும். சம்மந்தப்பட்டவங்க மேல ஏதாச்சும் ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னா, இந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா, இத வச்சு நெறைய பேர் இந்த ட்ரோல் பண்றாங்க, மீம்ஸ் போடுறாங்க. இதெல்லாம் இந்த வீடியோவ அழிக்க முடியுமான்னு கேட்டா லட்சக்கணக்குல, கோடிக்கணக்குல இப்ப சோசியல் மீடியால வந்துரும். சம்மந்தப்பட்டவங்க டெலீட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா, அதோட வீடியோஸ் வந்து நெறைய சோசியல் மீடியால வலம் வந்துகிட்டே தான் இருக்கும். அத வந்து அந்த ஃபேமிலீஸ்ல இருக்கட்டும், யாரா இருந்தாலும் பார்க்க பார்க்க இன்னும் கஷ்டமா தான் இருக்கும்.
அதாவது தப்பு தப்பு இருந்தாலும் இந்த சைடு இந்த லேடி சைடா இருந்தாலும், அந்த அண்ணாவோட சைடா இருந்தாலும் ரொம்ப வலிக்கும். இந்த இப்ப வந்து ஒண்ணும் இல்ல. அந்த அம்மா உள்ள போயிட்டாங்க. ஆ அதோட ஜட்ஜ்மெண்ட் வந்து வரும்போது தான் தெரியும் அவங்க தப்பு பண்ணியிருக்காங்களா இல்லையான்றது. இந்த அண்ணா உலகத்த விட்டு போயிட்டாங்க. இந்த சைடு அப்பா, அம்மா, அந்த சைடு அப்பா, அம்மா. இவங்களுக்கு தான் வலி. தான் பிள்ளைங்க தான் உசுரோட இருக்கும்போதே தான் பிள்ளை போனன்ற வலி அவங்களுக்கு.
இந்த சைடு இந்த மாதிரி வியூஸ்க்காக, லைக்ஸ்க்காக இந்த மாதிரி நம்ம புள்ள பண்ணிருச்சா அப்படின்றது ஒரு மனநோயிலேயே வந்து மனவேதனையிலேயே அந்த ரெண்டு பேரண்ட்ஸ்க்கும் வலியை கொடுத்துட்டு ரெண்டு பேரும் போயிட்டாங்க. நல்லா உட்காந்து வரைஞ்சி எழுதி தள்ளுற கமெண்டர்ஸ் வந்து உட்காந்து எழுதி தள்ளிட்டே இருங்க. உங்களுக்கான அப்டேட்ஸ் கண்டிப்பா கடவுள் வந்து சட்ட ரீதியா போட வைப்பாரு உங்க கைகளுக்கு. பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்களுக்கு
இதுல ஃபைனல் என்ன அப்படின்னா, சோசியல் மீடியால ஒரு ஃபுட்டேஜ வச்சு இதுதான் நடந்துச்சு, இதுதான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி யாரும் ஜட்ஜ்மென்ட் வந்து இங்க குடுக்கவும் முடியாது.
யாரும் நம்பாதீங்க.
அது வந்து ஜட்ஜ்மென்ட்டும் ஆகாது. இப்போ அந்த ஃபோன்ல வந்து அந்த வீடியோஸ் வந்து எந்த எவ்வளோ வீடியோஸ் வந்து அவங்க எடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பஸ்ல வந்து ஆல்ரெடி சிசிடிவி இருந்திருக்கு போல. இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். சோ அந்த பஸ்ல இருக்கிற ஃபுட்டேஜ் இந்த ரெண்டுமே இப்ப அதிகாரிகள் கையில இருக்கு. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இத வந்து கம்ப்ளீட்டா செக் பண்ணி, அதுல என்ன இருக்கு? ஏதாச்சும் ஒரு முகாந்திரம் அவர் மேல தப்பு இருக்கலாம், இல்ல இல்லாமல் கூட போகலாம். இவங்க வீடியோ எடுத்தவங்க மேல தப்பு இருக்கலாம், இல்லாமல் கூட போகலாம். அது வந்து தீர்மானிக்கிறது வந்து அதுக்கான இடம் வந்து இருக்கு. அது முடியறதுக்கு கிட்டத்தட்ட வருடங்கள் ஆகலாம். ஏன் கூடிய சீக்கிரத்துல கூட முடியலாம். அது எப்படிங்கிறத வந்து பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும்.
சீக்கிரமா.
அதனால சோசியல் மீடியால யாரும் ஜட்ஜ்மென்ட் வந்து எழுதாதீங்க.
அதுக்கப்புறம் உங்க ஆதங்கத்தை தெரிவிக்கிறன்ற பேர்ல நீங்களும் வீடியோஸ்ங்களை போட்டு ஏதாச்சும் ஒரு வார்த்தையை விட்டு உங்க குடும்பத்துக்கு நீங்க சங்கடத்தை விதைச்சிடாதீங்க, வளைய வச்சிடாதீங்க.
ம்.
எதுக்கு சொல்றேன்னா, ஒரு ஆதங்கத்துல ஒரு சிலர் வந்து பணம் சம்பாதிக்கிற மோகத்துல வந்து டக்குன்னு வீடியோ எடுத்து போடணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு சிலர் உண்மையாவே அவங்களால தூங்க முடியாது, என்னடா இது இந்த மாதிரிலாம் பண்றாங்க. இப்ப இன்னும் நிறைய நம்ம பார்த்திருப்போம். நிறைய பேர் வந்து இந்த அட்டை பாக்ஸ் மாதிரிலாம் கட்டிக்கிட்டு எங்களுக்கு நாங்க எப்படி போறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ்லாம் இப்ப வந்துகிட்டு இருக்கு கேரளால.
ம்.
ஒண்ணு வருதுன்னா அதை வந்து ட்ரெண்ட் பண்றாங்க, எந்த விதத்துல ட்ரெண்ட் பண்ண முடியுதோ பண்றாங்க. அதை பண்றன்ற பேர்ல குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் தேவையில்லாத பிரச்சனையை சந்திச்சுக்காதீங்க. ஏன்னா இந்த இந்த மாதிரி வர விஷயத்துல நீங்க ஒரு ஆதங்கத்துல போட்டுறீங்க, அதுல ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுடுறீங்க. ஒண்ணு இந்த சைடா இருக்கும், இல்ல இந்த சைடா இருக்கும். ஏதோ ஒரு சைடு வார்த்தையை விட்டு தேவையில்லாத நீங்க உள்ள போய் தண்டனை அனுபவிக்காதீங்க.
<laughs>
பார்த்து பேசுங்க. சோசியல் மீடியா
சோசியல் மீடியாவ பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க.
பார்த்து யூஸ் பண்ணுங்க. எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. அந்த அண்ணாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக்கிறோம். அந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து மன வலிமையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு வே- வேண்டிக்கிறோம். தாம் நான் தான் உசுரோட இருக்கும்போது தான் பிள்ளை போறது ரொம்ப கஷ்டம். அந்த இடத்துல ஒரு பொண்ணா இருந்தாலும் பையனா இருந்தாலும் கஷ்டம். இந்த பொண்ணும் வந்து உள்ள போயிருக்கிறது அவங்க பேரண்ட்ஸ்க்கு கஷ்டம். அது தப்பே பண்ணியிருந்தாலும் அது திருந்தி வந்து வாழணும்ட்டு நாங்கள் வேண்டிக்கிறோம். அந்த அண்ணாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக்கிறோம். வேற எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. பார்த்து யூஸ் பண்ணுங்க, அவ்வளவுதான். நீ என்ன சொல்ல வர?
ஓகே. ஓகே. அவ்வளோதான்.
நானும் இந்த வீடியோ கொடுக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், மனசு கேட்க மாட்டேங்குது. சரி, அட்லீஸ்ட் வீடியோ போடுறவங்களுக்காவது ஒரு அட்வைஸா ஒரு ஒரு அம்பலா சொல்லிட்டு போவோம். தேவையில்லாத போய் நீங்க மாட்டிக்காதீங்க வீடியோ போடுறன்ற பேர்ல. அவ்வளவுதான்.
ஓகே.
நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வர முடியல, வீடியோஸ் போட முடியல, ஷார்ட்ஸ் மட்டும் சும்மா ஒன்று ஒன்று கொடுத்துட்டு இருக்கோம் பாட்டு போட்டு. சீக்கிரம் வர ஆரம்பிக்கிறோம்.
கண்டிப்பா வரோம்.
Okay, bye.